எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி பத்தொன்பது இருபது இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நேற்று ஒரு சில காரணங்களால் நம்மளால் வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு நாளுக்கான current affairs வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இருபத்தி ஓராம் தேதிக்கான current affairs வந்து இந்த வீடியோவுக்கு அப்புறமா அப்லோட் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். எந்த நாட்டில் அமைந்துள்ள கலாச்சார மையத்திற்கு திருவள்ளுவர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? Answer option A, Ilangai. So இலங்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு கலாச்சார மையம் நம்ம இந்தியாவுடைய நிதி உதவி மூலமாக தான் கலாச்சார மையமானது அமைக்கப்பட்டிருக்கு இலங்கையில். ஸோ அந்த கலாச்சார மையத்துக்கு இப்போது திருவள்ளுவர் கலாச்சார மையம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க, பெயர் சூட்டியிருக்காங்க திருவள்ளுவருடைய பெயரை வந்து. ஸோ இதுக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா யாழ்ப்பாணத்தில், இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய கலாச்சார மையத்துக்கு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவருடைய பெயரானது சூட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த கலாச்சார மையம் நம்ம இந்தியாவுடைய நிதி உதவி மூலமாக கட்டப்பட்டது தான். அடுத்து இலங்கை பற்றி பார்த்தோம்னா இலங்கையுடைய கேபிட்டல் தலைநகரம் எது அப்படின்னா கொழும்பு மற்றும் ஸ்ரீ விஜய ஜெயவர்தனபுர கோட்டை. இது ரெண்டுமே வந்து இலங்கையுடைய கேபிட்டல். அடுத்து அதோடைய அதிபராக யார் இருக்காங்கன்னா அனுரகுமார திசாநாயக. அடுத்து பிரதமராக ஹரிணி அமரசூர்யா வந்து இருக்காங்க. அடுத்து திருவள்ளுவர் பற்றி பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கூட வந்து திருவள்ளுவர் சிலை இருக்கு இல்லையா கன்னியாகுமரியில், அது அமைக்கப்பட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு. வெள்ளி விழாவானது கொண்டாடப்பட்டது. ஸோ அதையொட்டி அந்த திருவள்ளுவர் சிலையை வந்து பேரறிவின் சிலையாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் மாதத்துடைய லாஸ்ட் வீக் கடைசி வாரத்தை பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வாரமாகவும், அதாவது திருக்குறள் வாரமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து செகண்ட் கொஸ்டின், கோகோ உலக கோப்பை போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது? ஆன்சர் இந்தியா. இந்த தடவை தான் முதன்முறையாக கோகோ விளையாட்டுக்கான உலக கோப்பை போட்டியானது நடத்தப்பட்டிருக்கு. ஸோ முதன்முறையாக நடத்திருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் டைம் நடத்துகிற இந்த போட்டியில நம்ம இந்தியா தான் சாம்பியனா இருக்கு. ஸோ மகளிர் பிரிவுலையும் சரி ஆடவர் பிரிவுலையும் சரி நம்ம இந்தியா தான் வந்து சாம்பியனா இருக்கு. ஸோ எங்கே நடந்துச்சு இந்த போட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா டெல்லியில நடந்திருக்கு. டெல்லியில பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கத்துல இந்த போட்டி நடந்திருக்கு. முதல் பதிப்பு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்போதான் கோகோ விளையாட்டுக்கான உலகக்கோப்பை போட்டி நடத்தப்பட்டிருக்கு. அதுல ஆடவர் மகளிர் பிரிவு ரெண்டு பிரிவுலையுமே நேபாளம் அணியை வீழ்த்தி இந்தியா வந்து சாம்பியனா இருக்கு. அடுத்து ரீசன்ட் ஸ்போர்ட்ஸ் current affairs பார்த்தோம் அப்படின்னா ரீசண்டாக பார்த்தீங்கன்னா உலக பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. அதாவது உலக ரேபிட் மற்றும் பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. அதில் ரேபிட் போட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீராங்கனை ஹம்பி அவர்கள் சாம்பியன் ஆயிட்டாங்க. அதே மாதிரி பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் வைஷாலி, தமிழக வீராங்கனை வைஷாலி வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து அதே மாதிரி உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி ரீசெண்டாக சிங்கப்பூரில் நடந்துச்சு. அதில் டிங்ரனை வீழ்த்தி டிங் லிரனை வீழ்த்தி நம்ம குகேஷ் வந்து சாம்பியனாக இருந்தாங்கன்னு நம்ம பார்த்துருப்போம். அடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தியான்சந்த் கேல் ரத்னா விருது நான்கு பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த நான்கு பேர்ல ஒருவர் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் யாருன்னா குகேஷ். உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா, நான்கு பேர் சொல்லி பார்த்தோம், அதுல ஒருத்தவங்க குகேஷ்ன்னு பாத்தியா பார்த்தாச்சு, மீதி மூணு பேர் யார்? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து ஆஸ்திரேலியால பிரிஸ்பேன்ல நடைபெற்ற இன்டர்நேஷனல் டென்னிஸ் போட்டியில அரினா சபலென்கா வந்து சாம்பியனா இருக்காங்க, பெலாரஸ் வீராங்கனை. அடுத்து சர்வதேச போட்டிகள்லேருந்து ஓய்வு அறிவிச்சிருக்காங்க நியூசிலாந்து கிரிக்கெட் வீரர் மார்டின் கப்டில் வந்து இப்போ ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு. அடுத்த தேர்ட் கொஸ்டின், சிஆர்பிஎஃப். சிஆர்பிஎஃப் அப்படின்னா சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ், அதாவது மத்திய ரிசர்வ் போலீஸ் படை. ஸோ இந்த சிஆர்பிஎஃப் உடைய தலைமை இயக்குநராக இப்போ ரீசன் தான் ஞானேந்திர பிரதாப் சிங் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ எல்லாரும் இதில் ஆப்ஷனை பார்த்து விதுல் குமார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். விதுல் குமார் வந்து சிஆர்பிஎஃப் உடைய பொறுப்பு தலைவராக தற்காலிகமாக தான் அந்த பொறுப்புக்கு நியமிக்கப்பட்டிருந்தாரு விதுல் குமார். ஸோ இப்போ நிரந்தர தலைவராக ஞானேந்திர பிரதாப் சிங் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. கவனிங்க, சிஆர்பிஎஃப் அப்படின்னா சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ், மத்திய ரிசர்வ் காவல் படை. இந்த மத்திய ரிசர்வ் காவல் படையுடைய புதிய தலைமை இயக்குநராக ஞானேந்திர பிரதாப் சிங் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவர் வந்து அசாம் மாநிலத்துடைய காவல்துறை தலைவராக இருந்து வந்தாரு. இப்போ சிஆர்பிஎஃப் உடைய தலைவராக இயக்குனர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டிருக்காரு. மேலும் இந்த ஞானேந்திர பிரதாப் சிங் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிரிவை சேர்ந்த அசாம் மேகாலயா பிரிவு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி தான் இந்த ஞானேந்திர பிரதாப் சிங். இதுக்கு முன்னாடி இந்த சிஆர்பிஎஃப் ஓட தலைவராக தலைவராக இருந்தவர் யாருன்னா அனீஷ் தயால் சிங். இவர் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்னோட ஓய்வு பெற்றுட்டாரு. ஸோ அதை அடுத்து பொறுப்பு தலைவராக விதுல் குமார் வந்து நியமிக்கப்பட்டிருந்தாரு. இப்போ நிரந்தர தலைவராக ஞானேந்திர பிரதாப் சிங் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. சிஆர்பிஎஃப் பத்தி பார்த்தோம்னா இது எப்போ நிறுவப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழு ஏழாம் தேதி நிறுவப்பட்டிருக்கு. இதோடைய ஹெட் குவார்டர் தலைமையகம் எங்க இருக்குன்னா புதுடெல்லியில இருக்கு. அடுத்து ரீசன்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் பார்க்கலாம். சமீபத்தில் அதாவது தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது காவல் ஆணையத்தை வந்து அமைச்சிருக்காங்க. அந்த ஐந்தாவது காவல் ஆணையத்தோட தலைவராக சி டி செல்வம் நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் தலைமையிலான இந்த ஆணையம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் அவங்களுடைய பரிந்துரைகளை வந்து வழங்கினாங்க. அடுத்து அஜய்குமார் பல்லா, இவர் வந்து மணிப்பூர் மாநிலத்துடைய புதிய ஆளுநராக பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து இஸ்ரோவுடைய தலைவராக, இஸ்ரோனா இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், இஸ்ரோவுடைய தலைவராக வி நாராயணன் வந்து இப்போ பொறுப்பேற்றிருக்கார். இவர் வந்து கன்னியாகுமரியை சேர்ந்தவர், கன்னியாகுமரி. நான்காவது கேள்வி, ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல செப்டம்பர் மாதம் தான் இந்த ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபி ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா இப்படியும் ஷார்ட்டாக கேட்கலாம், ஏபிபிஜேஒய் அப்படின்னு கேட்கலாம், இல்லைன்னா ஜன் ஆரோக்கிய யோஜனா அப்படின்னு கேட்கலாம், இல்லைன்னா மத்திய அரசின் மருத்துவ காப்பீடு திட்டம் அப்படின்னு உங்களுக்கு தமிழ்ல கேட்டலாம். ஸோ இது எப்போ தொடங்கினாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல செப்டம்பர் மாதம் தொடங்கியிருக்காங்க. இது என்ன ஸ்கீம்? காப்பீடு திட்டம், இன்சூரன்ஸ் கொடுக்கக்கூடிய ஸ்கீம். இப்போ ஏழைகள் பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு மருத்துவ செலவுகள் வந்துச்சு அப்படின்னா அதை அவங்களால எதிர்கொள்ள முடியாது. ஸோ அதனால இப்போ திடீர்னு இப்போ மாரடைப்பு ஏற்படுது, திடீர்னு ஏதேனும் சுகாதார பிரச்சனைகள் இருக்குது, திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகுது, இந்த மாதிரியான காரணங்களால பாதிக்கப்படுறாங்க ஏழைகள் அப்படின்னா அவங்களுக்கு இலவசமாக அந்த சிகிச்சையில சிகிச்சைகளை மேற்கொள்வதற்காக தான் இந்த ஸ்கீம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு வந்து ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலான மருத்துவ வசதியானது அவங்களுக்கு வழங்கப்படுகிறது, மருத்துவ சிகிச்சையானது வழங்கப்படுகிறது. இப்போ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர்ல தொடங்கினாங்க. இதை ரீசெண்டாக தான் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா எழுபது வயது எழுபது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறுவதற்கான திட்டத்தை ரீசெண்டாக தான் பிரதமர் மோடி அவர்கள் தில்லியிலே தொடங்கி வச்சாங்க. இப்போ இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல எழுபது வயதான பேர் எவ்வளவு பேர் இணைஞ்சிருக்காங்கன்னா இந்த திட்டம் தொடங்கப்பட்டதன் மூலமாக ஆறு கோடி பேர் இணைஞ்சிருக்காங்க. இந்த விரிவாக்கம் திட்டத்தின் மூலமாக எழுபது வயதான ஆறு கோடி பேர் வந்து இணைஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த திட்டத்துல எத்தனை பேர் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அறுபத்தி ரெண்டு கோடிக்கும் அதிகமான பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க. அதாவது நம்ம நாட்டுடைய மொத்த மக்கள் தொகையில நாற்பத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து இந்த ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு திட்டத்துல இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் அப்படிங்கிறது மத்திய சுகாதார அமைச்சகத்தின் கீழ் தான் செயல்படுத்தப்படுது. ஏழை குடும்பங்களுக்கு ஐந்து லட்சம் வரைக்கும் காப்பீடு அளிப்பதற்காக ஜார்க்கண்ட் மாநிலத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த ஸ்கீமை பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சாங்க. எழுபது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு அந்த ஸ்கீமை வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இதை விரிவாக்கம் செஞ்சிருப்பாங்க தில்லியில. அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம சுகாதாரத்துறையை பொறுத்த வரைக்கும் நம்ம நாடு முன்னேற்றி முன்னேறிட்டு வருது. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது எய்ம்ஸ் மருத்துவமனைகளோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் பதினைந்தாம் ஆண்டோட ஒப்பிடும்போது சாரி எய்ம்ஸ் மருத்துவமனைகளோட எண்ணிக்கை வந்து இப்போ இருபத்தி ரெண்டாக அதிகரிச்சிருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பார்த்தீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தி ஒன்று தான் மருத்துவ கல்லூரிகள் இருந்தது. இப்போ அந்த மருத்துவ கல்லூரிகளோட எண்ணிக்கை எழுநூத்தி எழுபத்தி ஆறாக அதிகரிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டோட ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காசநோயால் புதிய பாதிப்புகள், காசநோயால் புதுசா பாதிக்கப்படுறவங்களோட எண்ணிக்கைங்கிறது பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ஜே பி நட்டா வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வி, பிஎஸ்எஃப் அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எல்லை பாதுகாப்பு படையின் கூடுதல் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்ட தமிழக ஐபிஎஸ் அதிகாரி யார்? Answer option C Mahesh Kumar Agarwal. So இப்போ மகேஷ்குமார் அகர்வால் என்பவர் பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப் உடைய கூடுதல் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டிருக்காங்க.
கவனிங்க, மகேஷ்குமார் அகர்வால் இவர் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரி. இவர் எந்த பிரிவை சேர்ந்தவர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு பிரிவை சேர்ந்த தமிழக ஐபிஎஸ் அதிகாரி தான் இந்த மகேஷ்குமார் அகர்வால். இப்போ இவர் எல்லை பாதுகாப்பு படை பிஎஸ்எஃப் உடைய கூடுதல் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இப்போ இவர் கரண்ட்லி பார்த்தீங்கன்னா தமிழக ஆயுதப்படையுடைய சிறப்பு தலைமை இயக்குநராக இருக்கிறாரு. இப்போ அவர் பிஎஸ்எஃப் உடைய கூடுதல் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் எத்தனை ஆண்டுகளுக்கு இந்த பிஎஸ்எஃப் உடைய கூடுதல் தலைமை இயக்குநராக தலைமை இயக்குநராக இருப்பார்னா நான்கு வருஷத்துக்கு அந்த பொறுப்புல இருப்பாரு. அடுத்து பிஎஸ்எஃப் பத்தி பார்த்தோம்னா இந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து எப்போ நிறுவப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு டிசம்பர் ஒன்னுல நிறுவிருக்காங்க. இதோட ஹெட் குவார்டர் வந்து புதுதில்லியில இருக்கு. Recent news. So இப்போ ரீசெண்டாக ஐசிசி அதாவது இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சிலுடைய தலைவராக இந்தியாவை சேர்ந்த ஜெய்ஷா வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து ரிசர்வ் பேங்குடைய கவர்னர் ஜெனரலாக சஞ்சய் மல்ஹோத்ரா நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அதாவது நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய தலைவராக வே ராமசுப்ரமணியன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. மத்திய வருவாய்த்துறை செயலராக அருணேஷ் சாவ்லா வந்து இப்போ ரீசெண்டாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, தேசிய தடுப்பூசி அட்டவணையின் கீழ் மொத்தம் எத்தனை வகையான தடுப்பூசிகள் வழங்கப்படுகிறது? ஆன்சர் பதினோரு வகையான தடுப்பூசிகள். ஸோ ஒரு பனிரெண்டு வகையான நோய்களுக்கு பதினோரு வகையான தடுப்பூசிகளானது இந்த தேசிய தடுப்பூசி அட்டவணையின் கீழ் வழங்கப்படுகிறது. ஸோ அந்த பன்னிரெண்டு வகையான நோய்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காச நோய், அடுத்து வந்து கல்லீரல் தொற்று மற்றும் புற்றுநோய், நெக்ஸ்ட் இளம்பிள்ளை வாதம், கக்குவான் இருமல், ரணஜன்னி, அப்புறம் தொண்டை அடைப்பான், இன்ஃப்ளூயன்சா தொற்று, நிமோனியா, வயிற்றுப்போக்கு, தட்டம்மை மற்றும் ரூபெல்லா நோய், ஜப்பானிய மூளை காய்ச்சல், அடுத்து விட்டமின் ஏ குறைபாடு. ஸோ இந்த பன்னிரெண்டு நோயுமே வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பன்னிரெண்டு வகையான நோய்களுக்கு தான் எத்தனை வகையான தடுப்பூசிகள் இந்த தேசிய தடுப்பூசி அட்டவணையின் கீழ் வழங்கப்படுதுன்னா பதினோரு வகையான தடுப்பூசிகளானது குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறது. ஸோ இப்போ என்ன நான் எதுக்காக இந்த த தேசிய தடுப்பூசி அட்டவணையை பற்றி பார்க்குறோன்னா, இந்த தேசிய தடுப்பூசி அட்டவணையின் கீழான இந்த பதினோரு வகையான தடுப்பூசிகள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து வழங்கப்பட்டு வந்தது குழந்தைகளுக்கு. இப்போது தனியார் மருத்துவமனைகள்லையுமே அதை வழங்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஏன்னா அந்த நிறைய பேர் வந்து அந்த தவணை முறையை வந்து கைவிட்டுறாங்க. இப்போது முதல் தவணையை எல்லா குழந்தைகளுக்கும் செலுத்திடுறாங்க. ரெண்டாவது தவணை காலம் முடியறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து செலுத்துறது காலத்தை வந்து தவற விட்டுறாங்க. ஸோ அதனால இதை தனியார் மருத்துவமனைகள்லையுமே இந்த தடுப்பூசியை வழங்குறதுக்கு இப்போ தமிழக அரசு திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கு பொது சுகாதாரத்துறை நடவடிக்கை மேற்கொண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த தேசிய தடுப்பூசி அட்டவணையின் கீழ் ஒன்பது புள்ளி நான்கு ஜீரோ லட்சம் குழந்தைகளுக்கு தடுப்பூசிகள் அளிக்கப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து சுவாமித்துவா திட்டம். இந்த ஸ்கீம் பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். சுவாமித்துவா திட்டம் கீழ்கண்ட எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் மத்திய பஞ்சாயத் ராஜ் அமைச்சகம். ஸோ அதாவது இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல ஸ்டார்ட் பண்ணாங்க. சொத்து பிரச்சனையை குறைக்கிறது, நில ஆவணங்களை வழங்குறது, உரிய நில ஆவணங்கள், இப்போ சொத்து உரிமையாளர்கள்னா அவங்களுக்கு உரிய நில ஆவணங்களை வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் சுவாமித்வா ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல. ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரோன் மூலமாக கிராம பகுதிகள் வந்து வரைபடமாக்கப்படுது. ஸோ அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கு சொந்தமான நிலம் இருக்கும் இல்லையா, ஸோ வரைபடமாக்கி யாருக்கு சொந்தமான நிலம் இருக்கோ அந்த உரிமையாளருக்கு அதுக்கான உரிமை பதிவு அட்டைகளானது வழங்கப்படுது. எண்ம எண்ம வடிவில் வழங்கப்படுது அந்த உரிமை அட்டைகள். ஸோ அதான் வந்து சுவாமித்துவா திட்டம். ஸோ இந்த திட்டத்தினால என்ன பெனிஃபிட் அப்படின்னா இதனாலேயே பொருளாதாரத்துல முன்னேறுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா உரிய நில ஆவணம் இல்லாததுனால அந்த சண்டை வருது சொத்து பிரச்சனை காரணமா. மேலும் அவங்களுக்கு ஒரு நிலம் இருக்கு, சொந்த நிலம் இருக்கு, ஆனா அதுக்கான ஒரு டாக்குமெண்ட் அவங்க கையில இல்லை. ஸோ அதனால வங்கிகள்ல அவங்களால கடன் பெற முடியல. இப்போ இந்த திட்டத்துல அந்த கிராம பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நிலங்கள்லாம் ட்ரோன் மூலமாக வரைபடமாக்கப்பட்டு அதுக்கான டிஜிட்டல் ஆவணமானது வழங்கப்படுது, உரிமை அட்டைகள் வழங்கப்படுது. ஸோ அந்த உரிமை அட்டைகளை வச்சு பேங்க்ல அவங்க கடன் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் வந்து இந்த ஸ்கீம்ல இருக்கு. ஸோ சுவாமித்வா திட்டம் இதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா survey of villages and mapping with improvised technology in villages area. அதாவது தமிழ் என்னன்னா கிராமப்புற கணக்கெடுப்பு மற்றும் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் மூலம் கிராமப்புற பகுதிகளின் வரைபடம் தயாரிப்பு அப்படிங்கிறதான் சுவாமித்வா அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? ரெண்டாயிரத்தி இருபதுல. எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது? மத்திய பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படுது. இப்போ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்து லட்சம் பேருக்கு வந்து சொத்து அட்டைகளை இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பூ ஆதார், பூ ஆதார் பார்த்தீங்கன்னா நிலங்களுக்கான ஆதார்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இப்போ நம்ம நமக்கு ஆதார் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி நிலங்களுக்கான ஆதார் தான் பூ ஆதார். அது வந்து இருபத்தி மூன்று கோடி பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு பூ ஆதார் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இப்போ ஆறு அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வந்து இந்த சொத்து அட்டைகளை வழங்கியிருக்காங்க. இது வரைக்கும் எவ்வளோ பேருக்கு இந்த சுவாமித்துவா திட்டத்தின் கீழ் சொத்து அட்டைகள் வழங்கப்பட்டிருக்குன்னா இரண்டு புள்ளி இரண்டு நான்கு கோடி பேருக்கு வந்து சொத்து அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து எட்டாவது கேள்வி, தேசிய வாக்காளர் தினம். ஆன்சர் ஜனவரி இருபத்தி ஐந்து. ஸோ இந்திய தேர்தல் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தான் தொடங்கப்பட்டது. ஸோ அந்த தேதியை தான் நம்ம என்னவாக கொண்டாடுறோம்? தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடுறோம். இப்போ எதுக்காக இதை பற்றி பார்க்குறோம்னா ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா கடைசி ஞாயிற்றுக்கிழமையில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து மன் கி பாத், அதாவது மனதின் குரல் அப்படிங்கிற நிகழ்ச்சியில உரையாற்றிட்டு வராரு.
அதே மாதிரி இந்த வாரம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வந்து குடியரசு தினம் வர்றதுனால அதுக்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமையில அவர் மனதின் குரல் நிகழ்ச்சியில உரையாற்றியிருக்காரு. ஸோ அவர் உரையாற்றிய போது என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, ஜனவரி இருபத்தஞ்சுல தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ தேர்தல் நடந்துச்சு முதன் முதல்ல அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி ரெண்டுல தான் முதல் முறையாக தேர்தல் நடந்திருக்கு. அடுத்து இப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்துல பிரயாக்ராஜ்ல மகா கும்ப மேளாவானது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த மகா கும்ப மேளா பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. நெக்ஸ்ட் அயோத்தியில பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமர் கோவில் அமைக்கப்பட்டிருக்கு இல்லையா, அதுல வந்து ஸ்ரீ பாலராமருடைய சிலை வந்து பிரதிஷ்டை செஞ்சு இப்போ ஒரு வருஷமானது நிறைவடைஞ்சிருக்கு ஜனவரி மாதம் வந்ததோட. அடுத்து ஸ்டார்ட் அப் இந்தியா பார்த்தீங்கன்னா அந்த திட்டம் தொடங்கப்பட்டு ஒன்பது ஆண்டுகளானது இப்போ நிறைவடைஞ்சிருக்கு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, இஸ்ரேல் ஹமாஸ் போர் எந்த ஆண்டு தொடங்கியது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அக்டோபர் ஏழாம் தேதி தான் இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போரானது தொடங்கியது. ஸோ அதாவது இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா, அதாவது ஹமாஸ் வந்து பாலஸ்தீனத்தை சேர்ந்தவங்க. பாலஸ்தீனத்துடைய காசா பகுதியில் ஹமாஸ் இருக்காங்க. அந்த ஹமாஸ் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஒரே டைம்ல லான்ச் பண்ணது. ஸோ அந்த ஏவுகணைகள் தாக்குதலில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் ஒரு நூறு பேர்கிட்ட வந்து உயிரிழந்துட்டாங்க. ஸோ அதை அடுத்து இதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக இஸ்ரேல் இஸ்ரேலுடைய அதிபர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் வந்து போர் அறிவிச்சிருப்பாரு. ஸோ அதன்படி அந்த போர் தொடங்கி ஒரு பதினைந்து மாதங்களுக்கு மேல் நடைபெற்று வந்த நிலையில இப்போ அந்த போர் நிறுத்துவதற்கான ஒப்பந்தமானது கையொப்பமாகி இப்போ அது அமலுக்கு வந்திருக்கு அந்த ஒப்பந்தம். கவனிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அக்டோபர் ஏழாம் தேதி தான் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நடந்துச்சு. இப்போ அந்த போரை நிறுத்துவதற்காக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அந்த ஒப்பந்தம் இப்போ ஜனவரி பத்தொன்பதாம் தேதியிலேருந்து அதிகாரப்பூர்வமாக அமலுக்கு வந்திருக்கு. இப்போ அங்கே போர் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த ஒப்பந்தம் ஒரு மூன்று அம்சங்களை கொண்டுதான் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. என்னென்ன அம்சம்னா, பிணை கைதிகளை விடுவிக்கிறது. இங்க ஏவுகணை தாக்குதல் நடத்தினாங்களே ஹமாஸ், அப்போ பாத்தீங்கன்னா இஸ்ரேல் நாட்டை சேர்ந்து பிணை கைதிகளை வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ அவங்கள விடுவிக்கணும் அப்படிங்கிறது ஒரு அம்சமா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காசாலேருந்து இஸ்ரேலுடைய படைகளை விலக்கி கொள்ளணும், அது ஒரு அம்சம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு வந்து தயாராகணும், அதை வந்து பேச்சுவார்த்தை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற இந்த மூன்று அம்ச ஒப்பந்தம் தான் இப்போ கையொப்பமா இருக்கு. அதன்படி போர் வந்து இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அடுத்த பத்தாவது கேள்வி, தேசிய பேரிடர் மீட்பு படை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. தேசிய பேரிடர் மீட்பு படை வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல தான் வந்து தொடங்கியிருக்காங்க. இப்போ இந்த தேசிய பேரிடர் மீட்பு படை தொடங்கப்பட்டு இருபதாவது ஆண்டு தொடக்க விழாவானது இப்போ ரீசனாக நடந்திருக்கு ஆந்திரால. ஸோ அதையொட்டி பார்த்தீங்கன்னா ஆந்திரால வந்து ஒரு சில வளாகத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. தேசிய பேரிடர் மீட்புக்கான வளாகத்தை வந்து இப்போ அமை அமைச்சர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ ஆந்திரால கிருஷ்ணா மாவட்டத்தின் கொண்டபாவூர்ல தான் இந்த தொடக்க விழா நிகழ்ச்சியானது நடந்திருக்கு. அடுத்து இந்த தேசிய பேரிடர் மீட்பு படையுடைய ஹெட் குவார்டர் எங்க இருக்குன்னா டெல்லியில. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி.
அடுத்து பதினோராவது கேள்வி, மத்திய கனரக தொழில் நிறுவனங்கள் மற்றும் எஃகு துறை அமைச்சர் யார்? Answer H D Kumaraswamy. மத்திய கனரக தொழில் நிறுவனங்கள் மற்றும் எஃகு துறை அமைச்சராக ஹெச் டி குமாரசாமி தான் இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக மின்சார வாகனங்களுடைய விற்பனையானது நம்ம நாட்டில் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பார்த்தீங்கன்னா பதினான்கு லட்சத்தை கடந்திருக்கு இந்த மின்சார வாகனங்கள் விற்பனையானது பதினான்கு லட்சத்தை பதினான்கு லட்சத்தை கடந்திருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க இந்த வாகனங்களோட எண்ணிக்கை. அதே டைம்ல மின்சார வாகனங்கள் இப்போ எல்லா வாகனங்களும் சந்தைக்கு விற்பனைக்கு கொண்டு வராங்க இல்லையா, அதுல மின்சார வாகனங்களுடைய பங்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு ஒன்பது சதவீதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க ஹெச் டி குமாரசாமி. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, இந்தியா எந்த நாட்டுடன் இணைய குற்ற புலனாய்வில் ஒத்துழைப்புக்கான ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளது? Answer America. இப்போ ரீசெண்டா அமெரிக்கா கூட இந்தியா பார்த்தீங்கன்னா இந்த சைபர் கிரைம்லாம் மேற்கொள்றாங்க இல்லையா, ஸோ அது தொடர்பாக விசாரிப்பதற்கான விரிவான ஒரு ஒத்துழைப்புக்கான ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்கு. எந்த நாட்டோட? அமெரிக்கா கூட தான் இந்த இணைய குற்ற புலனாய்வுக்கான ஒத்துழைப்புக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இந்தியாவுடைய அமெரிக்க தூதர் யாருன்னா, அதாவது அமெரிக்காவுக்கான இந்திய தூதராக இப்போ யார் இருக்காங்கன்னா வினய் மோகன் குவாத்ரா. அடுத்து வந்து ஷார்ட் நியூஸ். இப்போ சென்னைக்கு அருகே பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையம் அமைக்கப்படுது. அடுத்து என்னன்னா ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா பொறியியல் துறை மூலமா இருநூத்தி ஐம்பது பில்லியன் டாலருக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கு மத்திய அரசு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பார்த்தீங்கன்னா ரயில் சோதனை ஓட்டமானது நடத்திருக்காங்க. கத்ரா டு ஸ்ரீநகர் வழித்தடத்துல ஒரு பதினெட்டு குளிர்சாதன பெட்டிகளை கொண்ட ரயில் சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டிருக்கு. அடுத்து ஹேமமாலினி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உஸ்தாஸ் குலாம் உஸ்தாத் குலாம் முஸ்தபா கான் விருதானது வழங்கப்பட்டிருக்கு. இவர் யார்? உஸ்தாத் குலாம் என்பவர் யாருன்னா அவர் மறைந்த பழம்பெரும் இசை கலைஞர் தான் இந்த உஸ்தாத் குலாம் முஸ்தபா கான். இவருடைய நினைவு நாளை ஒட்டி தான் இந்த விருதானது வழங்கப்படுது. இப்போ ஹேமமாலினி அவர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து அருந்ததியினருக்கு பார்த்தீங்கன்னா மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடானது தமிழகத்துல வழங்கப்படுகிறது. இதுக்கான சட்டம் எப்போ இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் இதுக்கான சட்டத்தை இயற்றிருக்காங்க. அடுத்து புதுப்பிக்கப்பட்ட புதுப்பிக்கப்பட்ட மறுபயன்பாடு மருத்துவ உபகரணங்கள்ல நம்ம வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யறதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு அமைப்பு தெரிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் கனடாவுடைய பிரதமராக ஜஸ்டின் ட்ரூடோ இருந்தாரு. அவர் இப்போ அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சிட்டாரு. ஸோ அதை அடுத்து புதிய பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான இதாக வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த நிலையில இந்த கனடா அதிபராக சந்திர ஆர்யா வந்து போட்டியிடுவதற்காக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. இவர் வந்து நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். இவர் கர்நாடகா மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டவர் தான் இந்த சந்திர ஆர்யா.
நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போது அக்டோபர் சாரி ஜனவரி இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசி டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. போலீஸ் கான்ஸ்டபிள் படிக்கிறவங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கான ஃபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஜனவரி அஞ்சு, அடுத்து ஜனவரி இருபத்தி அஞ்சு, அடுத்து ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா new book Tamil test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நியூ புக் இதுக்கான ஃபீஸ் வந்து இப்போ அப்டேட்டட் சிலபஸ் வைஸ் தான் டூ ஃபிஃப்டி. ஓல்டு புக் வந்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் Subscription ஸ்டார்ட் பண்ணுறோம். Current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸ் லைவ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்குது, ஷெட்யூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த நாட்டில் அமைந்துள்ள கலாச்சார மையத்திற்கு திருவள்ளுவர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இலங்கை. இரண்டாவது கேள்வி, கோகோ உலக கோப்பை போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது? Answer option B India. மூன்றாவது கேள்வி, சிஆர்பிஎஃப் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஞானேந்திர பிரதாப் சிங். நான்காவது கேள்வி, ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. ஐந்தாவது கேள்வி, பிஎஸ்எஃப் கூடுதல் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்ட தமிழக ஐபிஎஸ் அதிகாரி யார்? ஆன்சர் மகேஷ் குமார் அகர்வால். ஆறாவது கேள்வி, தேசிய தடுப்பூசி அட்டவணையின் கீழ் மொத்தம் எத்தனை வகையான தடுப்பூசிகள் வழங்கப்படுகிறது? ஆன்சர் பதினோரு வகையான தடுப்பூசிகள். ஏழாவது கேள்வி, ஸ்வாமித்வா திட்டம் கீழ்கண்ட எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் மத்திய பஞ்சாயத் ராஜ் அமைச்சகம். எட்டாவது கேள்வி, தேசிய வாக்காளர் தினம். ஆன்சர் ஜனவரி இருபத்தி அஞ்சு. ஒன்பதாவது கேள்வி, இஸ்ரேல் ஹமாஸ் போர் எந்த ஆண்டு தொடங்கியது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. பத்தாவது கேள்வி, தேசிய பேரிடர் மீட்பு படை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. பதினோராவது கேள்வி, மத்திய கனரக தொழில் நிறுவனங்கள் மற்றும் எஃகு துறை அமைச்சர் யார்? Answer H D Kumaraswamy. பனிரெண்டாவது கேள்வி, இந்தியா எந்த நாட்டுடன் இணைய குற்ற புலனாய்வில் ஒத்துழைப்புக்கான ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் அமெரிக்கா. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.